பொது வழி கேட்டு ரயில்வே தண்டவாளத்தில் பொதுமக்கள் ஒன்று கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி திருவரம்பூரை அடுத்த அரியமங்கலம் பகுதியில் உள்ள தெற்கு மற்றும் வடக்கு உக்கடை அரியமங்கலம் பகுதியில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இந்த பகுதியில் திருச்சி சென்னை ரயில்வே இருப்பு பாதை உள்ளது. வடக்கு மற்றும் தெற்கு உக்கடை அரியமங்கலம் பகுதியில் பள்ளிகள், நியாய விலைக்கடைகள், மருத்துவமனைகள், மசூதிகள், கோவில்கள், சுடுகாடுகள் உள்ளன. இந்நிலையில் வடக்கு உக்கடை பகுதியிலிருந்து செல்வதற்கும் தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு உக்கடை பகுதிக்கு செல்வதற்கும் ரயில்வே தண்டவாளத்தை கடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. மக்களின் அன்றாட தேவைக்காக பொதுமக்கள் இருப்பு பாதையை கடந்து செல்வதற்கு அப்பகுதியில் பொதுமக்கள் தங்கள் பகுதியில் சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டும் என நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் தற்பொழுது ரயில்களின் வேகத்தை அதிகரித்ததால் ரயில்வே விபத்துக்களை தவிர்ப்பதற்காக கேட்டுகள் அமைக்கப்படாத குடியிருப்பு பகுதிகளில் உள்ள தண்டவாளத்தின் பக்கவாட்டில் தடுப்பு சுவர் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இதனை அறிந்த அப்பகுதி பொதுமக்கள் தங்கள் பகுதியில் தடுப்பு சுவர் எழுப்புவதால் தங்களின் போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் எனவும் அதனால் சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டும் என திருச்சி எம்பி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், மாவட்ட நிர்வாகம், ரயில்வே நிர்வாகம் ஆகியோரிடம் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். இருந்தபோதிலும் தொடர்ந்து அப்பகுதியில் தடுப்பு சுவர் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் இன்று அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் ரயில்வே தண்டவாளத்தில் ஒன்றாக கூடி தங்கள் பகுதியில் சுரங்கப்பாதை அமைத்து தரும் வரை தாங்கள் இருப்பு பாதையை கடந்து செல்வதற்கு குறிப்பிட்ட இடைவெளி விட்டு கட்டுமான பணியை தொடங்குமாறும் கட்டுமான பணியில் ஈடுபட்டு இருந்தவர்களிடம் வலியுறுத்தினர். மேலும் கட்டுமான பணியை நிறுத்தாவிட்டால் போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் அறிவித்திருந்தனர். இந்நிலையில் தடுப்பு சுவர் கட்டுவதற்காக தோண்டப்பட்ட பள்ளங்களை பொதுமக்கள் கடப்பாறை மண்வெட்டியை கொண்டு ரயில்வே நிர்வாகம் தோண்டிய பள்ளத்தை மண்ணை நிரப்பி மூடினர். இது குறித்து தகவல் அறிந்த அரியமங்கலம் போலீசார் மற்றும் ரயில்வே இருப்பு பாதை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதேபோல் அந்த பகுதியின் மாநகராட்சி கவுன்சிலரும் மண்டலம் 3இன் தலைவருமான மதிவாணன் பொதுமக்களிடம் ரயில்வே அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்தினர். தற்காலிகமாக பொதுமக்கள் கடந்து செல்வதற்கு ஏதுவாக 3 மீட்டர் இடைவெளி விடுவதாக அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். தொடர்ந்து தங்கள் பகுதியில் பொதுமக்கள் இருப்பு பாதையை கடந்து செல்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் அல்லது சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டும். அவ்வாறு செய்யப்படாமல் இருந்தால் விரைவில் மக்களை ஒன்று சேர்த்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக அப்பகுதியினர் தெரிவித்திருந்தனர். இந்த சம்பவத்தால் அரியமங்கலம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
பாரியா மம்முட்டி வருது, பாரியா இங்க பாரியா மம்முட்டி வருது.
ஆ. சவுண்டே இல்லை, சவுண்டே வர மாட்டேங்குது. காற்று மட்டும் தான் வருது.
பேச்சுவார்த்தை வேலையை முடிச்சுட்டு போயிட்டோம்.
ஆமாம்.
வேலையை முடிச்சுட்டு போயிட்டோம்.